வணக்கம். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்க இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு ம், ரொம்ப சிறப்பான விஷயத்த பார்க்க போறோம். வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் தொகுப்பிலிருந்து நீங்க கொடுத்த ஒரு குறிப்பிட்ட பாடல்.
ஆமா.
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தீவிரமான ஒரு ஆழ்ந்த அருள் அனுபவத்தை பத்தினது. எட்டு வரிகள் தான், ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய பிரபஞ்ச அனுபவத்தையே அடக்குன மாதிரி இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
நாம இந்த பாடலோட வார்த்தைகளை மட்டும் பார்க்க போறதில்ல, அதையும் தாண்டி வள்ளலார் விவரிக்கிற அந்த ஆழமான இறை அனுபவத்தோட சாரம் என்ன, அதோட உணர்வு நிலை, அது ஏற்படுத்துற தாக்கம், இதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வர முயற்சி பண்றதுதான் நம்ம நோக்கம்.
சரி.
இது வெறும் கவிதை மாதிரி இல்ல, ஒரு ஆன்மாவோட நேரடி சாட்சியம்னு சொல்லலாம். சரி, இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
தாராளமா.
இது அது என உரை பரிதாய்த்து தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்தெனைத் தன்மயமாக்கி பொங்குமானந்த போக போக்கியனாய் புத்தமுதுருத்தி என் உளத்தே அங்கையில் கனிபோன அமர்ந்தருள் புரிந்த அருட்பெரும் ஜோதிய நரசே.
ம், அருமையான வரிகள்.
அடடா, கேட்கும் போதே ஒரு விதமான அமைதியும் ஒரு ஆழமும் மனசுக்குள்ள இறங்குற மாதிரி இருக்கு. இந்த பாடலோட ஒவ்வொரு வரியும் ஒரு பெரிய திறப்பு மாதிரி. இந்த பாடலை அலசுறதுக்கு முன்னாடி இது இருக்கிற இந்த அருட்பெருஞ்ஜோதி அட்டகம், அத பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அதோட பின்னணி என்ன?
ஓ, நிச்சயமா. இந்த அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி எட்டு பாடல்களை கொண்ட ஒரு தொகுப்பு. அட்டகம்னா எட்டு.
சரி.
இது வள்ளலாரோட திருவருட்பாவுல ஆலாம் திருமுறையில வருது. இந்த பாடல்கள் எல்லாமே பெரும்பாலும் அருட்பெருஞ்சோதியா இருக்கிற இறைவனோட தனக்கு கிடைச்ச நேரடி அனுபவங்கள், அந்த அனுபவத்தோட தன்மை என்ன, அதனால தனக்குள்ள என்ன மாற்றம் வந்துச்சு, இதையெல்லாம் பதிவு செய்யற மாதிரி இருக்கும்.
ஓஹோ.
வள்ளலாரோட மொத்த தத்துவமே சமரச சுத்த சன்மார்க்கம்தான். அதோட சாரம் வந்துட்டு ஜீவகாருண்யம், அதாவது உயிர்கள் மேல அன்பு.
ஆமா.
அந்த அன்புக்கு ஊற்றா எல்லாத்தையும் அரவணைக்கிற ஒரு பெரிய ஒளியா அவர் பார்த்தது தான் இந்த அருட்பெருஞ்ஜோதி. இந்த அட்டக பாடல்கள் அந்த பேரொளியோட ரொம்ப அந்தரங்கமான ஆழமான உறவையும் அனுபவத்தையும் தான் பேசுது.
அப்போ இந்த பின்னணியோட பாடலை பார்த்தா இன்னும் அர்த்தம் நல்லா புரியும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா இன்னும் ஆழமா இருக்கும்.
நேரடி அனுபவம் தான்ங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, இப்போ பாடலுக்குள்ள போலாம். மொத வரியே எங்குமாய் விளங்கும் சிற்றசபை இடத்தேன்னு சொல்றார். எங்கும் நிறைஞ்சிருக்கிற ஒண்ணு ஒரு இடத்துல அனுபவிச்சுதான் சொல்றாரு. அது எப்படி? அந்த சிற்றசபை அப்படிங்கிறது என்ன? அது ஒரு உருவகமா, இல்ல நம்ம உடம்புல ஒரு பகுதியா?
இது ஒரு முக்கியமான கேள்வி கேட்டீங்க. சிற்றசபை இல்லனா சிற்றம்பலம், இது வள்ளலார் அடிக்கடி பயன்படுத்துற ஒரு சொல்.
ம்.
பொதுவா யோக மரபுகள்ல இதுக்கு பல விளக்கங்கள் இருக்கு. சில விளக்கங்கள் சொல்றது இது நம்ம உடம்புலயே புருவ மத்திக்கு உள்ள, இல்லனா உச்சிக்கு கீழ் உள்நாவுக்கு மேல் அப்படின்னு ஒரு நுட்பமான இடம், ஞானத்தோட மையம்னு சொல்லுவாங்க.
ஓ.
ஆனா அத வந்து ஒரு பௌதிக இடமா மட்டும் பாத்திர முடியாது. அது சித் பிளஸ் சபை, அதாவது ஞானத்தோட சபை, உணர்வோட மையம். இறைவன் எல்லா இடத்துலயும் இருந்தாலும் அந்த எல்லா இடத்துலயும் இருக்கிற தன்மைய நாம, அதாவது மனுஷன் தனக்குள்ள உணர்றான். அந்த மையப்புள்ளி, அந்த தளம் தான் அதுன்னு எடுத்துக்கலாம்.
சரி சரி, வெளியில கோயில் கட்டுற மாதிரி உள்ளுக்குள்ள இறைவன் இருக்கிற கோயில் அது. அந்த அக கோயில்ல தான் இந்த பெரிய அனுபவம் கிடைச்சதா வள்ளலார் சொல்றார்.
ஆஹா, அப்ப இறைவன் எங்கும் இருந்தாலும் அவனை உணர்றதுக்கான வாசல் நமக்குள்ள அந்த சிற்சபையில இருக்குன்னு சொல்றீங்க. இது ஆன்மீகம்ங்கிறது முழுக்க முழுக்க ஒரு அகப்பயணம் அப்படிங்கறத நல்லா சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான். சரி, அடுத்த வரிக்கு போவோம். இது அது என உரைப்பரிதாய். அதாவது இதை இப்படிதான் இல்ல அப்படிதான்னு சொல்லவே முடியாத ஒரு அனுபவம்னு சொல்றாரு. நமக்கு கோபம், சந்தோஷம், துக்கம்னு எல்லாத்துக்கும் சொல்ல வார்த்தை இருக்கு. ஆனா இந்த அனுபவத்தை ஏன் அப்படி சொல்ல முடியல?
ஆமா, இது ஒரு நல்ல கேள்வி. நம்ம மொழியும் வார்த்தைகளும் பெரும்பாலும் நம்ம அஞ்சு புலன்கள் வழியா நமக்கு கிடைக்கிற உலக அனுபவங்களை சொல்லத்தான் இருக்கு. நாம பார்க்கறத, கேட்கறத, சுவைக்கிறத, தொடுறத, நுகர்றத சொல்றோம்.
சரி.
ஆனா இந்த ஆன்மீக அனுபவங்கிறது புலன்களையும் தாண்டி மனசையும் தாண்டி ஒரு நிலையில நடக்கிறது. அது ரொம்ப நுட்பமானது, தனித்துவமானது. அதனால தான் வள்ளலார் அதை இயற்கை தனி அனுபவம்னு சொல்றாரு.
இயற்கை தனி அனுபவம்.
ஆமா, இயற்கைனா அது நம்மளா உருவாக்குனது இல்ல, அது உயிரோட இயல்பான ஒரு சாத்தியம். தனினா அதுக்கு ஈடு இணை இல்ல, ஒப்பற்றது. ஒவ்வொருத்தருக்கும் அது அவங்க அவங்களுக்கான பிரத்யேக அனுபவம். ஒரு இனிப்போட சுவைய அதை சாப்பிடாத ஒருத்தருக்கு நீங்க எவ்வளவுதான் வார்த்தையால சொன்னாலும் முழுசா விளக்க முடியாது பாருங்க.
ஆமா, முடியாது.
அது மாதிரி தான் இந்த அனுபவத்தை மொழிக்குள்ள அடக்கிறது ரொம்ப கஷ்டம். மொழி அங்க போய் நின்னுடும், அதோட எல்லை அது.
அப்போ இந்த மாதிரி அனுபவங்களை சொல்றதுக்கு தான் கவிதை, உருவகம், இசை மாதிரி கலை வடிவங்கள் ஓரளவு உதவுதா. வார்த்தை தோத்து போற இடத்துல உணர்வை தூண்ட முயற்சிக்கிறது தான் இதெல்லாம்னு சொல்லலாமா?
நிச்சயமா நிச்சயமா. கவிதை வந்து மொழியோட எல்லையை இன்னும் கொஞ்சம் தள்ளி கொண்டு போகுது. அதனால தான் நிறைய ஆன்மீகவாதிகள் கவிஞர்களாகவும் இருக்காங்க. சரி, அடுத்த பகுதிக்கு வருவோம். தங்கும் ஓர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து, அந்த அனுபவத்தை இறைவன் கொடுத்து அப்படின்னு சொல்றார்.
ஆமாம், தந்துன்னு சொல்றாரு.
அப்புறம் என்னை தன்மயமாக்கி, அதாவது என்னை தன்னை போலவே ஆக்கி கொண்டு. இதுதான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான இடம். தன்மயமாக்குதல்னா என்ன? அது வந்து நம்மள நாம இழந்துடுறதா, இல்ல விரிவடைகிறதா, என்ன அது?
கரெக்ட், இதுதான் முக்கியமா படுது.
இதுதான் அந்த அனுபவத்தோட மையப்புள்ளியே. தன்மயமாக்குதல் அப்படிங்கிறது நான்ங்கிற இந்த சின்ன தனிப்பட்ட அடையாளம், இந்த எல்லைக்குள்ள இருக்கிற நம்ம உணர்வு வந்து கரைஞ்சு போய் அந்த பரம்பொருளோட, அந்த அருட்பேரொளியோட ரெண்டும் ஒன்னா கலந்துடுற நிலைய சொல்லுது.
ஓ,
இது தன்னை இழத்தல்னு சொன்னா ஒரு மாதிரி பயமா இருக்கும். ஆனா ஆன்மீக பார்வையில இது இழப்பு இல்ல, இது முழுமையடைதல்.
ஒரு சொட்டு தண்ணி கடல்ல கலந்து கடலாகிற மாதிரி.
நல்ல உதாரணம்.
அந்த தனித்தன்மை அழிஞ்சிடுதுன்னு சொல்றதை விட அது எல்லையே இல்லாத ஒரு பிரபஞ்ச உணர்வா விரிஞ்சிடுதுன்னு சொல்றது தான் சரியா இருக்கும். நான் எனதுங்கிற அந்த சுமையெல்லாம் இறங்கி எல்லாமே தான்ங்கிற ஒரு உணர்வு வர்ற நிலை. இந்த ஒன்னா சேர்றது நடந்த பிறகுதான் அடுத்த அதிசயம் நடக்குது.
அந்த ஒன்றிப்புக்கு அப்புறம்தான் பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய், அதாவது கட்டுக்கடங்காம பொங்கி வழியிற பேரின்பத்தை அனுபவிக்கிறவனா ஆனே அப்படிங்கிறாரு. அப்போ அந்த பேரின்பங்கிறது அந்த பழைய நான் கரைஞ்சதுக்கு அப்புறம்தான் வருதா? இந்த ஆனந்தம் எப்படிப்பட்டது?
மிகச் சரியான புரிதல். நீங்க கேட்டது கரெக்ட். அந்த ஆனந்தம் இந்த உலகத்துல நாம் அனுபவிக்கிற இன்ப துன்பம் மாதிரி இல்ல, அதுக்கு அப்பாற்பட்டது. உலக இன்பங்கள் எல்லாம் பெரும்பாலும் வெளியில இருக்கிற காரணங்களால வரும், போகும், நிலையா இருக்காது.
சரி.
ஆனா இந்த ஆனந்தம் உள்ளுக்குள்ள இருந்து பொங்குறது, வத்தாத ஊத்து மாதிரி. போக போக்கி என்கிற சொல்லு ரொம்ப ஆழமானது பாருங்க. போகம்னா அனுபவம், நுகர்வு. போக்கியன்னா அனுபவிக்கிறவன்.
ம்.
ஆனா இங்க அனுபவிக்கிற நான் வேற, அனுபவிக்கப்படுற ஆனந்தம் வேறன்னு இல்லாம ஆனந்தமே நானா, நானே ஆனந்தமா மாறிட்ட நிலையை அது குறிக்குது. அந்த பேரானந்த கடல்ல மூழ்கி திளைக்கிறது மட்டும் இல்ல, நானே அந்த கடலா மாறிட்ட மாதிரி ஒரு நிலை.
அடேங்கப்பா.
இந்த நிலை வந்து அந்த தன்மயமாதல் அப்படிங்கறதோட நேரடி விளைவு.
வாவ்! அனுபவிக்கிறவனும் அனுபவமும் ஒன்னா ஆயிடுறது. இத கற்பனை பண்ணி பார்க்கவே ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இந்த நிலைய விளக்க அவர் அடுத்து சொல்ற உருவகங்கள் இன்னும் அழகு பாருங்க. புத்தமுது அருத்தி, அதாவது புதிய அமுதமூட்டி, அப்புறம் என் உளத்தே அங்கையில் கனி போல் அமர்ந்த அருள் புரிந்த, உள்ளங்கையில இருக்கிற கனி மாதிரி ரொம்ப தெளிவா பக்கத்துல உட்கார்ந்து அருள் செஞ்சான்னு சொல்றாரு. இந்த புத்தமுது, அங்கையில் கனி, இது எதை சொல்லுது?
ரொம்ப அழகான உருவகங்கள் இல்லையா? புதிய அமுதம். அமுதம்னாலே நமக்கு தெரியும், சாகாவரம் தர்றது, தெய்வீகமானது அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு.
ஆமா.
இங்க புதிய அமுதம்னு சொல்றது அந்த இறை அனுபவம் நம்ம ஆன்மாவுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சோர்வே இல்லாத நிலை, ஒரு விதமான ஆன்மீக நிலைத்தன்மையை கொடுக்குது அப்படிங்கறதோட குறியீடு. அது நம்ம ஆன்மாவோட பசிக்கு உண்மையான சாப்பாடு.
சரி சரி.
அடுத்தது அங்கையில் கனி. இது வந்து ரொம்ப ரொம்ப வலிமையான உருவகம். பொதுவா இறைவன் எங்கேயோ இருக்காரு, எட்ட முடியாத தூரத்துல, பார்க்க முடியாதவரா இருக்காருன்னு ஒரு கருத்து இருக்குல்ல.
ஆமா, நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்கு.
ஆனா வள்ளலார் அந்த எண்ணத்தையே உடைக்கிறாரு. அந்த அருள் அனுபவங்கிறது சந்தேகமே இல்லாம ரொம்ப தெளிவா மிக அருகில, உள்ளங்கையில ஒரு நெல்லிக்கனி இருந்தா அதோட இருப்பு எவ்வளவு உண்மையா இருக்குமோ அப்படி உணரக்கூடியதுன்னு சொல்றாரு.
ம்.
அதோட நேரடித்தன்மை, அது எவ்வளோ பக்கத்துல இருக்கு, அது எவ்வளோ மறுக்க முடியாத யதார்த்தம், இது எல்லாம் அந்த உருவகம் காட்டுது. அந்த நுட்பமான உருவமே இல்லாத அனுபவம் எவ்வளவு உண்மையானது, எவ்வளவு சுலபமா அணுகக்கூடியதுன்னு இதை விட அழகா சொல்ல முடியுமா?
உண்மைதான். அங்கைகள் கனிங்கிறது அந்த அனுபவத்தோட நிச்சயத்தன்மையும், அது வெறும் கற்பனை இல்ல, நிஜம்ங்கிறதையும் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. ஆன்மீகம்ங்கிறது ஏதோ நம்பிக்கை, தத்துவம் மட்டும் இல்ல, அது ஒரு நேரடியான உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி ஒரு யதார்த்தம் சொல்ற மாதிரி இருக்கு.
சரி, கடைசியா அருட்பெருஞ்ஜோதி என் அரசேன்னு முடிக்கிறாரு. அந்த அனுபவத்தை கொடுத்த சக்திய அருட்பெருஞ்சோதின்னு என் அரசன்னு சொல்றாரு. இது அந்த சக்திக்கும் வள்ளலாருக்கும் உள்ள உறவை பத்தி என்ன சொல்லுது?
இது அந்த அனுபவத்தோட இன்னொரு பக்கத்தை காட்டுது. அந்த அனுபவம் வெறும் அறிவா உணர்வா மட்டும் நிக்கல, அது ஒரு ஆழமான தனிப்பட்ட உறவாவும் மாறுது. அருட்பெருஞ்சோதிங்கிறது வள்ளலார் அந்த இறைநிலைக்கு கொடுத்த பேரு. மாபெரும் கருணை ஒளி. அது வெறும் சக்தி இல்ல, வெறும் ஒளி இல்ல, அது கருணை வடிவானதுங்கிறது முக்கியம்.
ஆமா, கருணை.
அத என் அரசேன்னு கூப்பிடுறது அந்த பேரொளி கிட்ட அவர் வச்சிருந்த முழுமையான சரணாகதி, பக்தி, தன்னை அர்ப்பணிக்கிறத காட்டுது. அந்த அருட்பேரொளிய தன்னோட தலைவனா, தன்னை ஆள்றவனா, வழிகாட்டுறவனா பாக்குறார். இது அந்த எல்லையே இல்லாத உருவமற்ற பேரொளியோட ஒரு ரொம்ப நெருக்கமான தனிப்பட்ட பந்தம் உருவாகிருச்சுங்கிறத காட்டுது. இங்க ஞானமும் பக்தியும் ஒன்னு சேருது.
ஆக அந்த அனுபவங்கிறது எல்லையே இல்லாத உருவமற்ற ஒன்ன உணர்றதாவும் இருக்கு. அதே நேரம் அதோட ஒரு தனிப்பட்ட அர்ப்பணிப்போட கூடிய ஒரு உறவை வளர்த்துக்கிறதாவும் இருக்கு. இது உண்மையிலேயே ஒரு முழுமையான அனுபவமா தெரியுது. அப்போ இந்த ஒரு பாட்டுக்குள்ளே எவ்வளவு விஷயங்கள் அடங்கி இருக்கு பாருங்க. அனுபவம் நடக்கிற அந்த அகவெளி, சிற்சபை, அதோட சொல்ல முடியாத தன்மை, நானுங்கிறத கரைச்சு தன்னோட ஒன்னாக்குற அற்புதம், அதனால பொங்குற வத்தாத பேரின்பம், உள்ளங்கையில கனி மாதிரி அதோட தெளிவு நெருக்கம், கடைசியா அந்த அருட்பேரொளியே கருணை வடிவமா தன் அரசனா காண்ற ஒரு உறவு நிலை. வாவ், எல்லாமே இந்த எட்டு வரிக்குள்ள.
ஆமா, வள்ளலாரோட வார்த்தைகள் எப்படி ரொம்ப செறிவு. இது மாதிரி ஆழமான அனுபவங்களோட பதிவுகளை நம்ம படிக்கும்போது, ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி நேரடி அனுபவம் இல்லாட்டா கூட, மனித உணர்வோட உச்சபட்ச சாத்தியங்கள் என்னவா இருக்க முடியும், ஆன்மீக தேடலோட ஆழம் என்ன, அதோட தன்மை என்ன, இதையெல்லாம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்க இது கண்டிப்பா உதவும்.
ம் உண்மைதான்.
இன்னொன்னு, வள்ளலார் இந்த அனுபவத்தை தனக்கு மட்டும் கிடைச்சதா பார்க்கல, உலகெல்லாம் வாழ ஓத வேண்டும்னு நினைச்சவர். இந்த அனுபவம் எப்படி ஜீவகாருண்யத்துக்கு, அதாவது மத்த உயிர்கள் மேல அன்பு செலுத்துறதுக்கு கொண்டு போகுதுங்கிறதும் அவரோட வாழ்க்கையிலையும் போதனைகள்லையும் நம்ம பார்க்கறோம். அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஒளி அனுபவம் வெளியில கருணையா வெளிப்படுது.
இது ஒரு முக்கியமான இணைப்பு. அந்த அக அனுபவம் எப்படி நம்ம புற வாழ்க்கைய, குறிப்பா மத்த உயிர்கள் கிட்ட நாம பழகுற விதத்தை மாத்துதுங்கிறது. சரி, இந்த பாடல்லேருந்து இத கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்க என்ன எடுத்துக்கலாம்? ஒருவேளை இது மாதிரி ஆழ்ந்த அனுபவம் எல்லாருக்கும் உடனே கிடைக்காதுனாலும் இப்படி ஒரு நிலை மனித உணர்வுக்கு சாத்தியம்னு தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இது மனுஷனோட ஆற்றலை பத்தின நம்ம புரிதலை இன்னும் கொஞ்சம் விரிவாக்குதுல்ல?
நிச்சயமா, இது ஒரு நம்பிக்கை கொடுக்கிற விஷயம். மனுஷன் வெறும் உடம்பு மனசு மட்டும் இல்ல, அவனுக்குள்ள இப்படிப்பட்ட ஆழமான திறன்கள், சாத்தியங்கள் உறங்கிக்கிட்டு இருக்குன்னு இது காட்டுது. அந்த அங்கையல் கனி உருவகம் சொல்ற மாதிரி அந்த சாத்தியம் நமக்கு ரொம்ப பக்கத்துல தான் இருக்குங்கிற செய்தியையும் இது கொடுக்குது.
ஆஹா, வள்ளலாரோட இந்த பாடல் நம்ம உணர்வோட மையமான சிற்றசபையில நடக்கக்கூடிய, வார்த்தையால முழுசா சொல்ல முடியாத, நம்ம தனித்தன்மைய மாத்தி தன்னோட ஒண்ணாக்கி நம்மள முழுசா மாத்தக்கூடிய, வத்தாத பேரானந்தம் கொடுக்கற ரொம்ப தெளிவான, ரொம்ப நெருக்கமான ஒரு இறை அனுபவத்தை படம் பிடிச்சு காட்டுது. இது வெறும் அறிவுபூர்வமான புரிதல் அல்ல, ஒரு உள்ளுணர்வு பயணத்துக்கான அழைப்பு மாதிரி கேக்குது.
நிறைவா ஒரு சிந்தனையை நான் முன்வைக்கிறேன். வள்ளலார் அந்த இறைசக்தியை ஒரு குறிப்பிட்ட மதத்தோட கடவுளாவோ ஒரு குறிப்பிட்ட உருவமாவோ மட்டும் சுருக்கிடாம அருட்பெருஞ்ஜோதி, மாபெரும் கருணை ஒளின்னு சொல்றார்.
ஆமா.
எங்கும் நிறைஞ்ச பேரொளியாவும் எல்லையில்லாத கருணையாவும் எல்லாத்துக்கும் மேல நமக்குள் மற்ற உயிர்களுக்குள் உணரக்கூடிய ஒரு மெய்ப்பொருளாகவும் அந்த இறைநிலையை நாம உண்மையிலேயே பார்க்க ஆரம்பிச்சா, அப்படி ஒரு பார்வை நம்ம சுயநல எண்ணங்களை, மத்தவங்க மேல நாம காட்டுற பேதங்களை, இந்த உலகத்துல இருக்கிற சண்டைகள், துன்பங்கள், இதையெல்லாம் நாம பார்க்கிற விதத்தை எப்படி மாத்தும்?
ம் நல்ல கேள்வி.
அந்த அருள் ஒளி தான் எல்லாமேங்கிற ஒரு புரிதலோட வாழ்றது நடைமுறையில எப்படி இருக்கும்? இத பத்தி நீங்க சிந்திச்சு பார்க்கலாம். ஏன்னா ஒளிக்கும் கருணைக்கும் எல்லைகள் கிடையாது இல்லையா?
மிக அருமையான ஆழமான சிந்தனை. இந்த அலசலில் எங்களோட இவ்வளவு நேரம் பயணித்த உங்களுக்கு எங்களுடைய நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.